என் பேர் துரைராஜ் ஒரு செக் போஸ்ட்டு என் மனைவி பேர் சுஜாதா டெலிவரி பத்தாம் தேதி சொல்லியிருந்தாங்கண்ணா இது ஃபஸ்ட்டு பாப்பா ரெண்டாவது பாப்பா தான் பார்க்க வந்தோம் ஒம்பதாம் தேதி நாற்றிக்காமல் வலி வந்துச்சுன்னு வந்தேன்னா என்ன பண்ண அட்மிட் பண்ணாங்கண்ணா பண்ணிவிட்டு டாக்டர் யாருமே இல்லை ரெண்டு நர்ஸும் ஒரு ஆயம் ஒரு அட்டண்டர் தான் இருந்தாங்க பிரசவம் பார்க்குறேன்னாங்க மூணு மணிலேருந்து வலி அதிகமாக ஸ்டார்ட் ஆகி கத்த ஆரம்பித்தான் சத்த ஆரம்பிச்சுட்டு வலி தாங்க முடியல போய் போய் பண்ணாங்க ப்ரெஸ் பண்ணி ஒரு நர்ஸ் இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி உங்க நர்ஸ் அட்டண்டர் அந்த ஆயம் அம்மா போய் பாத்ரூம்லாம் கழு வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கை கிளஸ் போட்டு வந்து கை விழுது என் பாப்பாவில் பாக்க நான் உள்ள போனேன் உள்ள போய் பார்த்தா அந்த ஆயம்மா பா ஆயம்மா பிரசவம் பார்க்குது அது ஆயம் அம்மா பார்க்கலாமா என் குழந்த அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கெஸ்ட்டு ஏமா உங்களுக்குலாம் வேலையே இல்லையாம்மா டென்ஷனாக திட்டிட்டு நாங்கள் வீட்டுக்கு போத்தாவில் சொல்லிட்டு வெளியில் வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சாங்க செங்கல்பட்டிட்டு போகிறதுக்கு ஒரு ஆறு ஆறு முக்கா இருக்கும் செங்கல்பட்டில் போது அவங்க கேட்குறாங்க நர்ஸே கேட்குறாங்க ஏன் பைத் வயிற்றுல அசைவு இருக்கான்ட்டு அசைவு இல்லைன்னு நான் கேட்குறேன் என்ன சிஸ்டர் அசைவு இல்லைன்றீங்க டக்கு டக்குன்னு என் ஆம்புலன்ஸ்லேருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டு கதவை சாத்திட்டு நான் ஃப்ரெண்ட்டில் உக்காடுறேன் என்ன ஆம்புலன்ஸுக்கு கூட ஏற்றலை செங்கல்பட்டு கிட்ட போயிட்டாங்க போனவொன்று எட்டு இருபத்த இருபத்தொன்றுக்கு என் பாபா பிறந்தது எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல என்ன குழந்த பிறந்தன்னா சொல்லலை அந்த ரெண்டு நர்ஸும் உள்ளே போனவங்க மதியம் நான் நைட்டு வேறு சாயங்காலம் தான் வெளியே இருந்தேன் அவங்க வெளியிலே வரல அப்படியே பேக் சைடில் போயிட்டாங்க ஆம்புலன்ஸ் ட்ரைவரும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டு ஆம்புலன்ஸ் ட்ரைவர்கிட்ட கூட சொன்னிக்கிறாங்க சீக்கிரம் போ சீக்கிரம் போகிட்டு பாப்பா இங்கேயே வந்துடுச்சு ஆனால் இன்னொரு நர்ஸ் என்ன சொன்னாங்க இந்த ஒன்னாட்டு எயிட் ஆம்புலன்ஸில் வருவாங்க அன் யூனிஃபார்மில் அவங்க என்ன சொன்னாங்க போகிற வழியில் டெலிவரி ஆகிடும் என்னாங்கண்ணா என் குழந்தைய போகும்போது உங்கள் அம்மா கண்ணு மூட போகிறாங்களான்னு சொல்லிக்கிறாங்க சொல்லுமா சொல்லு அம்மா இதெல்லாம் ஒரு வழியான்னு கேட்டுக்கிட்டேன் நான் என்ன சொல்கிறேன் முடியலை நான் அனுப்பிச்சுட்ருக்கலாமே நைட்டு பத்தே காலிலேருந்து காலைல வரையே வச்சு ஒரு உயிர் போயிடுச்சு சேனா ஒன்று அவங்க டிரான்ஸ்ஃபர் மாத்திரன்னு சொல்லியிருக்காங்க டிரான்ஸ்ஃபர்லாம் இல்லை மூணு பேருமே சஸ்பெண்ட் பண்ணிடணும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இன்னொரு இடம் போய் அந்த இன்னொரு குழந்தை சாவடிக்கூடாது இன்னும் டாக்டர் போடணும் இல்லைன்னா பிரசவமே இங்கே சட்ராசில் நடக்கக்கூடாதுண்ணா இது நடக்கலைன்னா நான் அடுத்த வாரம் திருப்பி நான் பெரிய கூட நான் போகிறதுக்கு ரெடி இது என் குழந்தையோட போயிட்டேண்ணா இல்லைங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமதியை சப்ஸ்கிரைப் செய்யவும்